அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். பொதுவாகவே ஒரு கண்ணியமான ஒருத்தரை, மரியாதைக்குரிய ஒருத்தரை நம்ம இருக்கிறதுலே மரியாதையான வார்த்தையை வச்சு தான் அழைப்போம், அவங்கள கூப்பிடுவோம். வாங்க, போங்க, அவங்க பண்ணாங்க, சொன்னாங்க, செஞ்சாங்க, அவங்க இவங்கன்னு தானே கூப்பிடுவோம். அப்படி இருக்கும் பொழுது மிக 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 கண்ணியத்திற்குரிய, அதிகமாக நாம் மதிக்க வேண்டிய நம்முடைய அல்லாஹ், நம்முடைய இறைவனை நாம் ஏன் அவன் இவன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்? சரிதானே? நம்ம எல்லாருமே சின்ன வயசுலேருந்தே அவன் சொன்னான், இவன் சொன்னான், ரப்புல் ஆலமீன் சொன்னான்னு தானே நம்ம அவன் இவன்னு தானே கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். யாராவது யோசிச்சிருக்கோமா ஏன் நம்ம ரப்புல் ஆலமீன் அவன் இவன்னு கூப்பிட்றோம் அப்படின்னு? அதற்கான ரீசன் என்ன, காரணம் என்ன அப்படின்னா ரொம்ப சிம்பிள் தான். தமிழ் லாங்குவேஜில் அவன்கிற வார்த்தை சிங்குலாரிட்டி, அது ஒரு ஒருமையான வார்த்தை. அவன்ற ஒரு வார்த்தையை வச்சு ரெண்டு மூணு பேர் நம்மளால் குறிக்க முடியாது. அதாவது நம்முடைய மார்க்கத்தினுடைய மூல கொள்கையே அல்லாஹ் ஒருவன் அப்படிங்கிறது தான் இல்லையா? அப்போது வார்த்தைகள்லையும் அல்லாவை ஒருமையாக தனித்துவமாக காட்டுவோங்கிறது தான் அவன்னு கூப்பிட வச்சதுக்கான காரணம். அல்ஹம்துலில்லாஹ். இதில் இன்னொரு ரீசனும் சொல்லலாம். அதாவது மற்ற மதத்திலெல்லாம் அவங்க தன்னுடைய கடவுளுக்கு ஒரு மரியாதை கொடுத்து அவர் அவங்க பண்ணாங்க சொன்னாங்க அவர் இவர்னு தான் கூப்பிடுவாங்க. அதுக்கு அவங்கள நம்ம ஒப்பிட்டு அவங்க கூட சேர்ந்த மாதிரி இல்லாமல் நாம் ஒரு தனித்துவமாக கூப்பிடுவோமே அப்படின்ற ஒரு ரீசனுக்காகவும் தான் நாம் அல்லாவை அவன் இவன்னு கூப்பிடுறோம். அல்ஹம்துலில்லாஹ். சரி, ஒருமை காரணத்தினால அவன்னு கூப்பிடுறோம். ஏன் அவள்னு கூப்பிடக்கூடாது? ஏன்னா நம்முடைய மார்க்கத்தில் அல்லாஹ் உருவமற்றவன், அவன் ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, எந்த பாலினத்தை சேர்ந்தவனுமே இல்லை. இதில் அவள்ங்கிற வார்த்தையை தாண்டி அவன்கிற வார்த்தைக்கு எதுக்கு முன்னுரிமை கொடுக்குறோம்? அல்லாஹ் என்ன ஆணா? கண்டிப்பாக கிடையாது. அல்லாஹ் ஆண்கிற ஒரு காரணமே கிடையாது. எதுக்காக அல்லாவை நாம் அவள்ங்கிறத வார்த்தையை தாண்டி அவன்னு கூப்பிட்றோம் அப்படின்னா, அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், அர் ரிஜாலு கவ்வாமூனா அலன் நிசா, ஆண்கள் பெண்களை விட வலிமை உள்ளவர்கள். ஃபிசிக்கலி ப்ரூவ்டான ஒன்று தான். பெண்களை விட ஆண்கள் உடல் ரீதியாக வலிமையானவங்க அப்படிங்கிறத பெண்களை ஏற்றுக்கொள்வாங்க இல்லையா? அப்படிங்கிற பட்சத்தில் வார்த்தைகளில் இருக்கிறதுலே ஒரு சிறந்த ஒரு வார்த்தையை கூப்பிடலாமே. அதாவது அவள்ங்கிற வார்த்தைக்கு நாம் பயன்படுத்துகிற பாலினத்தை விட அவன்கிற வார்த்தைக்கு நாம் பயன்படுத்துகிற பாலினம் சிறந்த ஒன்றா இருக்குது இல்லையா? அந்த ஒரே ஒரு ரீசனால் மட்டும்தான் நாம் அல்லாவை அவன்னு கூப்பிடுறோம். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.